பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறை வார்த்தை 17. காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உபவாச காலங்களில் இருக்கின்றோம். உங்களுடைய வீட்டிலும் அநேக பேர் உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம். நீங்களும் உபவாசம் இருந்து உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குடும்பத்தின் நலனுக்காக, உங்களுடைய கணவருக்காக, மனைவிக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் தாமே உங்களுடைய ஜெபங்களை கேட்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். சில பேருக்கு மற்றவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்து அவர்களுக்குள் ஒரு பொறாமை கடந்து வரும். உங்களை பார்த்தும் கூட அநேக பேர் பொறாமைப்பட்டு கொண்டு இருக்கலாம். இவனுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு மனைவி கிடைத்திருக்கின்றாளே, இவனுக்கு நல்ல ஒரு வேலை இருக்கின்றதே, நல்ல வசதியாக இருக்கின்றானே, இவளுக்கு நல்ல ஒரு கணவன் கிடைத்திருக்கின்றாரே, இவருடைய பிள்ளைகள் எல்லோருமே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கிறார்களே, வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களே, அளவுக்கு மீறி பணம் இருக்கின்றதே என்கின்ற சில எண்ணத்தோடு சில பேர் உங்களை குறித்தே நினைத்து கொண்டு இருப்பார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். சில வகையான மக்கள் எப்பொழுதுமே புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். ஏன் தெரியுமா? அவர்களில் நிறைவு அடைவது இல்லை. பணத்தை குறித்தும் செல்வங்களை குறித்தும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பட்ட துன்பங்களை குறித்தும் கூட புலம்பிக் கொண்டு இருப்பார்கள். ஒரு புலம்பல் ஒரு மனிதனை சோர்வடைய செய்யும். புலம்பிக் கொண்டு இருக்கவர்களுடைய வீட்டிலே சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, இதுவரை நீ புலம்பிக் கொண்டு இருந்தது போதும். இதுவரை பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தது போதும். இதுவரை மற்றவர்களை எண்ணி எண்ணி நீ பொறாமைப்பட்டு புலம்பிக் கொண்டு இருந்த நாட்கள் போதும். நான் உன்னை ஆசீர்வதிக்க, உன்னுடைய புலம்பலை கேட்க நான் கடந்து வந்திருக்கின்றேன். நீ செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், மனம் மாற வேண்டும், மனம் திருந்த வேண்டும், என்னிடம் கடந்து வர வேண்டும், என்னுடைய கல்வாரி பாடுகளை நீ தியானிக்க வேண்டும், என்னுடைய கல்வாரி வேதனையை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கல்வாரி பாடுகளை அதிகமாய் தியானிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய வேதனையை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த உலகத்திலே பாவம் செய்யாமல் நம்மால் வாழ முடியும். ஆண்டவருடைய வேதனையை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் உங்களால் இந்த உலகத்திலே உங்களுடைய வேதனை எதனால் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ எதை குறித்தும் கவலைப்படாதே, நீ எதை குறித்தும் இந்த உலகத்திலே நீர் எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன்னுடைய சிந்தனைகளும் கவலைகளும் நீயும் உன்னுடைய பிள்ளைகளும் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது நான் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய, நான் உனக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த விண்ணக வீட்டிற்குள் நீ கடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பி உங்களிடம் கேட்கின்றார். எனவே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களுடைய குருவானவரை போய் சந்தியுங்கள். அவரை கூப்பிட்டு சொல்லுங்கள், நானும் என்னுடைய குடும்பமும் கடந்து வந்திருக்கின்றோம், இந்த நாளிலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அவரிடம் கேளுங்கள். ஏனென்றால் நீங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்து மனம் மாறக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு தங்கிவிடுவார். வான தூதர்கள் கடந்து வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். எனவே இந்த நாளிலே உங்களுடைய புலம்பலை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கடவுள் உங்களுடைய உள்ளத்தின் தேவைகளை நிறைவு செய்வார். திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உனது மனம் விரும்புவதையெல்லாம் உனக்கு தருவாராக, உன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவாராக. அப்படி என்றால் நம்முடைய உள்ளத்தில் ஒரு விருப்பம் இருக்கின்றது, ஒரு திட்டம் நாம் வைத்திருக்கின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ நல்லதொரு பிள்ளையாக, நீ உன்னுடைய வாழ்க்கையிலே மனம் திருந்தியவனாக திருந்தியவளாக முழுவதுமாக என்னை ஏற்றுக்கொண்டு என்னோடு நீ கூட இருக்கும் பொழுது நான் உன்னுடைய குரலை கேட்டு புலம்பலை கேட்டு உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அதைத்தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, காலை நண்பகல் மாலை வேளையில் என் ஆண்டவரை நோக்கி நான் புலம்புகின்றேன், மனிதரிடம் இல்லை, ஆண்டவரை நோக்கி புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். பாருங்கள், எவ்வளவு ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தை.
ஆண்டவரிடம் நான் ஜெபித்தால் ஆண்டவர் என்னுடைய குரலை கேட்டு எனக்கு பதில் தருவார், இவ்வளவுதான். ஆனால் ஆண்டவர் நம்மளுடைய குரலை கேட்க வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாற வேண்டும், மனம் திருந்த வேண்டும், அவ்வளவுதான். நாம் மனம் திருந்திவிட்டு மனம் மாறி ஆண்டவரிடம் வந்துவிட்டால் உடனடியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனவேதான் நாம் வாசிக்கின்றோம், திருப்பாடல்கள் 2வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன், பூ உலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் விரும்புவதை ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். பிற நாடுகளை இல்லாத ஒரு பொருளை கூட நமக்கு உருவாக்கி தரக்கூடியவர்களாய் இருக்கின்றார். எனவே இதுவரை எதையாவது குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? அந்த புலம்பலை விட்டு வெளியிலே வாருங்கள். மற்றவர்களை மன்னித்து ஜெபிக்க ஆண்டவரிடம் கடந்து வாருங்கள். ஒருவேளை அவர்கள் உங்களை மன்னிக்காமல் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையிலே விளையாடி கொண்டு இருக்கலாம். நீங்கள் மன்னிக்க தொடங்குங்கள். ஆண்டவர் உங்களுடைய நல்ல உள்ளத்தை பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். யாரையெல்லாம் மன்னித்து ஜெபிக்கிறீர்களோ அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பார். இந்த நாளிலே நம்மோடு தங்கி இருக்கக்கூடிய, நமக்கு புதியதொரு வாழ்க்கையை தரக்கூடிய நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். கல்வாரி நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். அந்த நாளிலே ரூத்து போவாஸை தேடி சென்றார். ஆண்டவர் போவாஸ் கண்களில் ஒரு கிருபை கிடைக்க செய்தார். அதே போல் இந்த நாளிலும் நீங்கள் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். அவர் தன்னுடைய இரக்கம் நிறைந்த கரங்களினால் உள்ளத்தினால் உங்களை அரவணைத்து உங்களை தேற்றி உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த புலம்பலின் ஆவியை எடுத்து மாற்றுவாராக. அதற்காக சிறிது நேரம் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் அதிகாலை பொழுதிற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாட்களிலே நீர் அதிகமாய் எங்களை நேசித்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்காக இந்த உலகத்திலே பாடுபடவில்லை என்றால் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம், குற்றத்தின் நிமித்தம், எங்களுடைய வேதனையின் நிமித்தம், எங்களுடைய புலம்பலின் நிமித்தம் எப்பொழுதோ மரித்து போய் இருந்திருப்போம். ஆனாலும் தகப்பனே, இந்த நாள் வரை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய கிருபையினால், உம்முடைய கல்வாரி அன்பினால் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே உமது மாறாத கல்வாரி அன்பை நீர் எங்கள் மீது பொழிந்தருள்வீராக. ஆண்டவரே, விசுவாசத்தின் ஆவியை இன்னும் அதிகமாய் பலனாய் கொடுப்பீராக. பரிசுத்தாவின் வல்லமையை தருவீராக. எந்த சூழ்நிலையிலும் கண்டதையும் நினைத்து புலம்பிக் கொண்டு இல்லாதபடி உம்மை நோக்கியே இருக்கவும், நீர் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. தகப்பனே, காலை நண்பகல் மாலை வேளைகளிலே நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுடைய குறைகளை எடுத்துரைக்கிறோம் சுவாமி. எங்களுடைய குரலை கேட்டும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய புலம்பலை கேட்டு பதில் தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.